சிபி சக்கரவர்த்தி அக்னி தேவன் புறா வடிவம் கொண்டு அவரை சோதிக்க நினைத்து தன்னையே அந்த புறாவிற்கு ஈடாக கொடுத்த அந்த திருப்புறவம் என்று சொல்லக்கூடிய அற்புத பெயரிலே அருமையான பதியங்களை திருஞான சம்பந்த பெருமான் நமக்கு பாடி கொடுத்திருக்கிறார். இந்த சாதாரி பண்ணில மிக அற்புதமான முறையில திருஞான சம்பந்த பெருமான் நிறைய பதியங்களை பாடியிருக்கிறார். இந்த தமிழெல்லாம் நாம படிக்கிறது ரொம்ப கடினம். அடுத்தபடியாக திரு சம்பை என்று சொல்லக்கூடிய இந்த தலத்தின் பெயரை கொண்டு இதே சாதாரி பண்ணல பாடியிருக்கிறார். இதெல்லாம் ஞானசம்பந்தர் நமக்கு இப்படிப்பட்ட பதியங்கள் இதுவரைக்கும் யாராலும் எழுதியோ பாடியோ கொடுத்தது கிடையாது. அப்படிப்பட்ட உயர்ந்த இதுக்கு இணையாக இதுவரைக்கும் யாருமே இந்த பாடல்களை பாடினது கிடையாது. ஞானசம்பந்தருக்கு நிகர் ஞானசம்பந்தரே என்பது போல மிக அற்புதமான இந்த பண்ணிலே பாடி கொடுத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சீர்காழியிலே திருச்சம்பை என்று சொல்லக்கூடிய கோரை புற்கள், இந்த கோரை புற்களினாலே கண்ண பரமாத்மாவுடைய சந்ததிகள் எல்லாம் இறந்துபட திருமால் அவர்களுக்கெல்லாம் அந்த ஈமச்சடங்கு என்று சொல்லுவார்கள். அவர்களை எல்லாம் மீட்டு நல்ல கதியை தருவதற்காக திருமால் இந்த தலத்திலே சம்பை நகர் என்ற பெயரிலே அவர் வணங்கி அருள் பெற்ற அற்புதத்தை திரு சம்பை நகர் என்ற பெயரிட்டு திருஞான சம்பந்த பெருமான் பதியங்கள் நமக்கு அருளி செய்திருக்கிறார். அதுல 2 பதிகங்கள் உள்ளன. அந்த பதிகத்தை இப்பொழுது விண்ணப்பம் செய்வோம். காம்போ.